தமிழகத்தில் விண்வெளி தொழிலில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கு அளிக்கக்கூடிய சலுகைகள் தொடர்பான வரைவு தொழில் கொள்கையை வெளியிட்டுள்ள தமிழக அரசு பத்து ஆண்டுகளில் பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் என தெரிவித்துள்ளது. தொழில் வளர்ச்சியில் இந்தியாவின் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக திகழும் தமிழகம் தற்போது விமானம் மற்றும் பாதுகாப்புத்துறை சார்ந்த தொழில்களில் பெரும் முதலீடுகளை ஈர்த்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் இஸ்ரோ ஏவுதளம் அமைத்து வரும் நிலையில் அதன் அருகே ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் விண்வெளி தொழில் பூங்கா அமைக்கும் பணியை தமிழக அரசு மேற்கொண்டுள்ளது. இதையடுத்து மாநிலத்தில் விண்வெளி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு உதவும் வகையிலும் அது சார்ந்த முதலீடுகளை ஊக்கப்படுத்தும் வகையிலும் அதற்கான கொள்கை வழிமுறைகள் மற்றும் தொலைநோக்கு திட்டங்கள் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி தமிழகத்தில் விண்வெளி தொழிலில் ஈடுபடும் நிறுவனங்களுக்கான அரசின் சலுகைகள் அடங்கிய வரைவு தொழில் கொள்கையை டிட்கோ நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதில் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் விண்வெளித்துறையில் புதிய மற்றும் விரிவாக்க தொழில் துவங்கும் நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்யும் நிறுவனங்களுக்கு மூலதன மானியம், சலுகை விலையில் நிலம் உள்ளிட்டவை வழங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் நிலம் வாங்கும் போது நூறு சதவீத முத்திரைத்தாள் கட்டண தள்ளுபடியும் ஐந்து ஆண்டுகளுக்கு மின்சார வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசுமை திட்டங்களை செயல்படுத்தும் நிறுவனங்களுக்கு அதற்கான செலவில் இருபத்தி ஐந்து சதவீத மானியம் வழங்கப்படும் என்றும், பணியாளர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்க ஒருவருக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என ஐம்பது பேருக்கு பயிற்சி அளிக்க உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் டிட்கோ வெளியிட்டுள்ள வரைவு தொழில் கொள்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டங்கள் விண்வெளி தொழில் விரிவாக்க மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. விண்வெளித்துறையில் அடுத்த பத்து ஆண்டுகளில் பத்தாயிரம் பேருக்கு வேலை வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து தரப்பினரும் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.